வணக்கம், நான் palanisampavar. வணக்கம். நேற்று கரூரில் நடைபெற்ற சம்பவங்கள் பற்றி தான் கொஞ்சம் நம்மளும் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான நம்ம வந்து நம்மளுக்கும் விஜய்க்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர். என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ஒருத்தர் அரசியல் வர்றாரு அப்படின்னா அவர் என்னவா இருந்துட்டு போகிறாரு, அவர் ஒரு என்ன நோக்கில் வர்றாரோ எப்படி வர்றாரோ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா அரசியலுங்கிறது எல்லோரும் வர்றதுக்கு தான் அரசியல். என்ன எல்லோரும் எல்லாருக்கான அரசியலும் பண்ணலாம். இவர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவிலேருந்து உள்ளே வந்தாரா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவருக்கு முன்னாடி நிறைய நபர்கள் உள்ளே வந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அவங்க வரும்போது இந்த நெரிசல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த அளவிற்கு கட்டிட உயர்ந்திருந்திருக்காது, இந்த அளவுக்கு அந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கல் இருந்திருக்காது. ஆனால் இப்போ இருக்க சூழலில் ஒரு கூட்டம் கூடுது. இப்போ அவர் 2 மாநாடுக்கு மேலே அவர் போட்டிருக்காரு. அவர் பிரச்சாரங்களில் இப்போ 2 தடவை 3 தடவை போயிருக்காப்புல, 2-3 ஏரியாவில் போயிருக்காரு. அப்படின்ற போது நெரிசல் அதிகமாகுது அப்படின்னு அரசுக்கு தெரியும். புரியுதுங்களா? அரசுக்கு தெரியும். இது வந்து பார்த்தோன்னா நெடுநலாக இருக்குது, இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா உள்ளே நடத்த முடியாது. அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா கீழே வந்து கொடுத்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதில் வந்து பார்த்தோன்னா கரூர் மாவட்ட அங்கேருந்து அவங்க கொடுத்தது எப்படின்னா, நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு 60,000க்கு மேலே வருவாங்க. ஆனால் 10,000த்துக்கு அந்த 10,000 பேர் போடுற மாதிரி வந்து அந்த இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று அனுமதி வந்து மறுத்துருக்கணும். அனுமதி வந்து கிடைக்காதுங்க, உங்களுக்கு அனுமதி இல்லை, இல்லை வந்து ஒரு சரியான ஒரு இடத்துல நீங்கள் பதிவு பண்ணுங்கள், இல்லை ஒரு சரியான இடத்த வந்து நாங்களே தேர்வு பண்ணி தரோம், நீங்கள் அங்கே நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள், அங்கே யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஓப்பன் பிளேஸாக இருக்கிறவங்கள நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் எல்லாரும் விஜய் மேலே ஒரு மோகத்தில் ஓடுறானுங்க, அதில் கீழே விழுகிறாங்க, நிறைய பேர் வந்து விழுந்து அடிபடுறாங்க, இது பண்ணுறாங்க. இப்போ விஜய் மட்டும் குறை சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நம்மளால் அது ஏற்றுக்க முடியல. இப்போ பொதுவான இருக்கக்கூடிய எங்கே இப்போ என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுமே விஜய் வந்து இது வந்து பார்த்தோன்னா விஜய் மேலே வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து வந்து கார்னர் பண்ணி அமுக்குறாங்க. இது வந்து திட்டமிட்டே வந்து நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஜய் வருவார், அங்கே கூட்டம் சேருன்னு தெரியும். அப்போ அங்கே உயிரிழப்புகள் நடக்கும், அந்த மாதிரி இதுவும் எல்லாருக்குமே தெரியும்ல. அப்போ அதற்கான மெடிக்கல் இருக்கணும், மெடிக்கல் ஏற்பாடுகள்லாம் அதிகமாக பண்ணி வச்சுருக்கணும், மருத்துவ ஏற்பாடுகள் அதிகம் பண்ணி வச்சுருக்கணும். ஏன் அவங்க பண்ணலை? ஏன்னா அரசாங்கம் சொல்லணும்ல. அரசாங்கம் வந்து இந்த இத்தனை பேர் வர்றாங்கப்பா, இப்போ 60,000 பேர் வர்றாங்கன்னா 60,000 பேருக்கான தண்ணி வசதி, ஏன்னா அது மருத்துவம், இது சார்ந்த வந்து திடீர்னு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஆம்புலன்ஸ் வசதி, ஏன்னா இதெல்லாம் வந்து இருக்கான்னு வந்து நீங்கள் பார்த்துருக்கணும்.
ஒரு தலைவர் வந்து பிரச்சாரம் வர்றாரு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல பிரச்சாரம்னா அவருக்கு வந்து இந்த முதல்ல அனுமதி கொடுத்துருக்கூடாது. இப்போ கரூர் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, சில பேர்லாம் வாதங்களை குதிக்கிறாரு. அண்ணன் கரூரில் இருக்கிற அண்ணன்லாம் டிஎம்கேல இருக்கிற அண்ணன்னா அழுகிறாரு கடந்துக்கிட்டு, என்னமோ பெரிய இப்போ தான் வந்து புதுசாக இந்த மக்கள் மேலே வந்து பாசம் வந்துடுற மாதிரி. இவங்க எந்தெந்த இடத்துல எப்படி இப்படிலாம் ஆக்டிவ் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அரசியலை எப்படி வந்து டிஎம்கே வந்து கையாளுது என்ன அப்படின்னு தெரியும். ஏன்னா இவங்க சைடில் வந்து ஏன்னா காசு கொடுத்து கூட கூட்டம் வரமாட்டானுங்க. ஏன்னா 200 ரூபா கொடுத்தா கூட வரமாட்டாங்க அந்த இதில் இந்த கட்சியிலேருந்து. அந்த மாதிரி இருக்கிற சூழலில் முதல்ல விஜய் வர்றாரு அப்படின்னா நம்ம இந்த காவல்துறை, அவங்க ஒரு பொண்ணு கூட அந்த பேட்டிகளை சொல்கிறாங்க, ஒரு சில பேட்டியில் சொல்கிறாங்க, எங்களை சுற்றி வந்து காவல்துறை இல்லைங்கன்றாரு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து 60,000 பேர் சேர்றாங்கன்னா அதுக்கேற்ற காவல்துறை எங்கே? ஏன் உங்களை கட்டுப்படுத்த முடியல உங்களால்? இன்னொரு நேபாள் மாதிரில இருக்குது. உங்களால் அதை கட்டுப்படுத்த முடியலன்னா அப்போ எதுக்கு நீங்கள் வந்து ஒரு மீட்டிங்கை வந்து அலோட் பண்ணுறீங்க? நேபாளில் வந்து பார்த்தோன்னா காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியல அங்கே, அதனால தானே கலவரம் வந்துச்சு. இப்போ அதில் வந்து எத்தனையோ பேர் இறந்தாங்க, எத்தனையோ பேர் வந்து பார்த்தோன்னா இது பண்ணாங்க. அங்கே வந்து பார்த்தோன்னா சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு தலைவர் உள்ளே வராரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்களுக்கு ஏற்ற பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ 60,000 பேர் கூடுறாங்க அப்படின்னு அவங்க முன்னாடி சொல்லிட்டாங்கல்ல, அவங்க ஏற்கனவே வந்து அவங்க கொடுக்கக்கூடிய இதுலேயே கொடுத்துருக்காங்க, 60,000 பேர் வந்து கூடுவாங்க அப்படின்னு வந்து மேலே வருவாங்க எங்களுடைய இது. ஆனால் இந்த இடத்துல வந்து 10,000 பேர் தான் நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்போ நீங்கள் அனுமதியை வந்து மறுத்துருக்கணுமா இல்லையா? இப்போ இருக்கிற தலைவர்கள்லாம் வருத்தம் தெரிவிச்சு என்ன பண்ண? சும்மா நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சு என்ன உயிரில் வந்துருமா? இப்போ 33 பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு வருத்தம் தெரிவிச்சு என்ன பண்ண? இந்த அரசியல் இந்த உயிரிழப்புக்கு எல்லாத்துக்கும் வந்து அரசும் வந்து ஒரு காரணம். முதல்ல வந்து ஒட்டுமொத்த உயிரிழப்புக்கும் விஜய் தான் காரணன்றது ஒரு குற்றச்சாட்டிட்டு அப்படியே போயிட்டு நம்ம நல்லவ மாதிரி வேஷம் போடுறது வந்து இது வந்து எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ஆனால் இது வந்து தவறு. இந்த இடத்துல இது தவறு, சுட்டி காமிக்கணும். அங்கே வந்து பார்த்தோன்னா பாதுகாப்பு கொடுக்காதது நம்மளுடைய தமிழ்நாடு காவல்துறை தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் கூடுவாங்கன்னா அங்கே நம்ம வந்து பாதுகாப்பு வந்து அதிகப்படுத்தியிருக்கணும். அதிகப்படுத்தியிருந்தால் இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்காது. ஏன்னா கூட்டம் இதோட என்ன முதல் கூட்டமாக போடுறாரு அவர், வந்தால் கூட்டம் பல லட்சம் பேர், பல பல லட்சம் இளைஞர் வந்து கூடுறான்னு தெரியுதுல. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாதுகாப்பை அதிகப்படுத்தணும். அப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக என்ன பண்ணுச்சு? முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த அரசு தான்.
இந்த மக்கள் வந்து இறந்துருக்காங்க. இப்போ இந்த உங்கள் குடும்பத்திற்காக என்ன நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க? அண்ணன் விஜயவாக இருக்கட்டும், இப்போ இந்த அரசாக இருக்கட்டும், நெரிசல் ஏற்படும் தெரிஞ்சும் நீங்கள் வந்து தவற விட்டுருக்கீங்கன்னா நீங்களும் அரசியல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம் அதுக்கு. ஏன்னா நீங்களும் விஜய்க்கு எதிராக விஜய் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாரு, அதுக்கு நம்ம பார்த்துக்குறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரசியல் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறீங்க. ஏன்னா அவர் ஏதாவது எந்த வார்த்தையை விட்டாலும் ஏதாவது ஒரு வார்த்தையை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கலாம். மக்கள் உயிர் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு இல்லைங்க, முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. மக்கள் உயிர் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா அரசியலை வந்து அரசியலை மட்டும் பாருங்கள், மக்கள் உயிரை வந்து பலிகடாக்காதீங்க. ஒரு கூட்டம் வைக்கிறாங்களா, அந்த கூட்டத்துக்கு உரிய பாதுகாப்பு இருக்கான்னு பாருங்கள். அந்த பாதுகாப்பு இருக்கா, அப்படி இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இருக்கா, என்ன மருத்துவ வசதி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து அனுமதி கொடுங்க. முதல்ல அனுமதி கொடுத்தது உங்கள் தவறு, அரசோட தவறு. முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு கரூரில் வந்து ஒரு இந்த மாதிரி சம்பவம் 13 பேர், ஒரு 33 பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னா அது எப்படி, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஒரு பொதுமக்களும் சரி, ஒரு பார்க்க வந்த ரசிகர்களும் சரி, அதுக்கான பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? முதல்ல முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான் இதை ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா விஜய் அவர்கள் இதை ஏற்றுக்கணும். புரியுதுங்களா? அவர் வர்றாருன்னு தெரிஞ்சால் முதல்ல அனுமதி வந்து மறுக்குங்க. இந்த இடத்துல இவ்வளோ பேர் கூட முடியாது, இதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ 33 பேர் உயிருக்கு என்ன வந்து இது இருக்குது? போனதுக்கப்புறம் வந்து போய் நான் அங்கே போய் நடித்து என்ன பிரயோஜனம் இருக்குது? இது முற்றிலும் அந்த வந்து வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். இதற்கு வந்து எல்லா தலைவர்களுமே வந்து கண்டனம் தெரிவிக்கணும். ஏன்னா இருக்கிற அரசியல் இருக்கக்கூடிய எல்லாருமே பொதுவாக பார்த்தா தெரியும், இவ்வளோ பேர் கூடுவாங்க அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இது அலட்சிய போக்கில் இருந்தது அரசு காரணமா இல்லை வந்து விஜய் காரணமா? தயவு கூர்ந்து இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் பொழுது இதை நல்லா ஆராய்ந்து கொடுத்தா என்ன ஆகும், பொதுமக்களுக்கு பிரச்சனை வருமா, இதெல்லாம் பார்த்து அனுமதி கொடுங்க. நன்றி, வணக்கம்.